Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு சீரியல் எண்ட் ஆக போகுது. எந்த சீரியல்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவாக பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்களை போகலாம். என்ன சீரியல் எண்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங்காகவே இருக்குன்னே சொல்லலாம். ஸோ இந்த சீரியல் மோஸ்ட்லி நிறைய சீரியல் வந்தால் இந்த சீரியல் வந்து எண்ட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் வந்து இந்த சீரியல் தான் எண்ட் ஆக போகுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கிளைமேக்ஸ் எபிசோட்ஸும் சீக்கிரமாக வரப்போகுது. எந்த சீரியல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக டெலிகாஸ்ட், அதாவது 1 இயர் மேலே போயிடுச்சு, மீனா. ஸோ இந்த சீரியல் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராகவே போச்சுன்னே சொல்லலாம். ஸோ டிஆர்பி வைஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் ஜெய் வந்து ஹீரோவை ஆக்ட் பண்ணியிருந்தார் இந்த சீரியலில். ஸோ இந்த சீரியல் டிஆர்பி காரணமாகவும் இந்த சீரியல் வந்து கிளைமேக்ஸ் ஷூட் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த சீரியல் முடிய போகுது. ஸோ யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் சேடாகவும் இருக்கணும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த சீரியல் முடிக்கிறது நிறையா பேர் சேடாகவே இருந்திருப்பீங்கன்னே சொல்லலாம். நான் ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தேன், நிறைய சீரியல்ஸ் சன் டிவியில் வரப்போகிறதுனால நான் மீனா இல்லைன்னா வந்து செவ்வந்தி முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஏன்னா அதுதான் டிஆர்பி கம்மியாக இருக்குது. ஸோ அது முடிக்க சான்ஸ் இல்லைன்னு சொன்னாங்க. ஸோ பட் இப்போ வந்து இந்த சீரியல் தான் முடிக்க போகிறாங்கன்னு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கு பதிலாக இப்போ வந்து ப்ரோமோ வந்துச்சு இல்லையா, புனிதா. ஸோ அந்த சீரியல் வரத்துக்கு ஹை சான்சஸ் இருக்குது. புனிதா ப்ரோமோ ரிலீஸ் பண்ணோடனே இந்த சீரியல் எண்ட் ஆகுதுன்னா ஸோ அதோட டைம் ஸ்லாட்டுக்கு தான் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து செவ்வந்தி அடுத்தது முடிக்க ஹை சான்சஸ் இருக்குது. ஸோ அதை முடித்து ஒருவேளை ஆடுகளம் சீரியல் வருமோ அப்படின்னு சொல்லிட்டும் இருக்குது. ஸோ ஆடுகளம் சீரியல் ப்ரோமோ சீக்கிரமாகவே வரப்போகுது. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நிமிஷிகா சீரியல் வரத்துக்கு யாரில் ஏற்கனவே வெயிட் பண்ணி வச்சுக்கோங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீனா சீரியல் முடிக்க போகிறதுல யார் சேடாக இருக்கீங்களோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோலாம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.